Hi friends, welcome to Dharun Sunthar kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெளிஞ்ச பாத்திரத்தை நம்ம எப்படி சரி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்காக நல்லா இருந்த பாத்திரத்தை நெளிச்சு உங்களுக்காக நான் வீடியோ போட போகிறேன். இப்போ வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மேடும் பள்ளமுமாக இருக்குது பாருங்கள், எண்ணெய் ஊற்றுற இடத்துல. இப்படி ஊற்றையில் நம்ம இப்படி இருக்கையில் நம்ம சமைக்கும்போது எண்ணெய் ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் இந்த குழியில் நிற்கும், இந்த மேடு வந்து அப்படியே தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஸோ இன்றைக்கி இதெல்லாம் நான் உங்களுக்கு எப்படி சரி செய்யலான்னு தான் சொல்லி காட்ட போகிறேன். வீடியோக்காக நல்லா இருந்த பாத்திரத்தை நெளிச்சு உங்களுக்காக நான் வீடியோ வந்து போட போகிறேன். இதை நான் சரி பண்ணிடுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாத்திரம் இருந்தால் எப்படி சரி பண்ணலாம் தானாங்க நான் சொல்லித்தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம வெப்பன்ஸ். இதில் தான் நம்ம வந்து நெளிப்பு எடுக்கிறது, சரிங்களா? இது வந்து நம்ம நெளிப்பு எடுக்கிற மிஷின் மாதிரி தான், நமக்கு தெய்வம் மாதிரி தான் இது. அது வந்து இந்த மேடாக உள்ள இந்த பள்ளமமாக இருக்குது தெரியுது பார்த்தீங்களா? இதை வந்து சரி செய்கிறதுக்கு தான் இந்த இது. நம்ம இப்போ பாத்திரம் நெளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம கையாலேயே சரி செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ பாருங்கள், இதோட வெயிட்டு வந்து ஒரு 200 கிராம் உள்ள 250 கிராம் பாத்திரமாக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டு தான். இது என்ன செய்கிறேன், இப்போ என்னோடய ரெண்டு கால் கடியில் வச்சுக்கிறேன். இப்போ கையில் கேமரா இருக்குது, அதனால் நான் காலில் வச்சு செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, இப்படி காலாலேயே ரெண்டு பக்கமும் ப்ரெஸ் பண்ணும்போது அது அப்படியே நேராக வந்துடும். பார்த்தீங்களா? உங்கள் முன்னாடியே நான் பண்ணி காட்டுறேன். இப்போ எனக்கு கையில் ஃபோன் இல்லைன்னா, ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா நான் கையால் நெளிச்சு காட்டுவேன். நம்ம வீட்டு பாத்திரத்தை நம்மளே சரி செஞ்சிடலாம். நெளிஞ்சு போச்சுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், பாத்திரம் நேரம் ஆயிடுச்சா? அவ்வளோதாங்க, சைக்கிள் பெண்ட் எடுக்கிற மாதிரி தான். இப்போ வந்து நம்ம இந்த பள்ளத்தை வந்து எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம். தெரியுதா? பாருங்கள், நெளிஞ்சிருக்கு பாருங்கள் நடுவில். இதையும் வீடியோக்காக நான் நெளிச்சிருக்கேன், நெளிச்சு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் சரி செஞ்சிருவேன். அதனால் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நெளிஞ்ச பாத்திரம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு இரும்பு ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா சுத்தியில் இருந்தாலும் திருப்பி வச்சுக்கோங்க. அது வந்து நகரக்கூடாது, அசைவு இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் மக்களே. பாருங்கள், நம்ம எப்படி இருந்த பாத்திரம் இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே ஒரு நெளிப்பு இருக்குது பாருங்கள், இதையும் எடுத்துடலாமா? எனக்கு ஸ்டாண்ட் இல்லைன்னா நான் ரெண்டு கையில் வச்சு காமிச்சிருவேன். அவ்வளோதாங்க, அந்த நெளிப்பே எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம பாத்திரம் பழையபடி எப்படி இருந்துச்சோ அப்படி மாறிடுச்சு. இதில் இன்னொரு மெத்தடு இருக்குது. வீட்டில் உள்ள ஒரு கரண்டியே போதுங்க, அதை வச்சு கூட சரி பண்ணிடலாம். அதுவும் எப்படி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து மறுபடியும் இந்த பாத்திரத்தை உங்கள் முன்னாடி நெளிக்கிறேன். இப்போ பாருங்கள், நெளிஞ்சிருச்சா பாருங்கள், மேடாயிருச்சு தெரியுதா? இந்த இடம் சொட்டை விழுந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து இதில் அடித்தேன், அந்த இடம் பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், இப்படி வந்து ஒரு பாத்திரம் உங்கள் வீட்டில் நெளிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி நெளிப்பெடுக்கணும்னு நான் சொல்லித்தரேன். வீட்டில் உள்ள கரண்டி இருந்தாலே போதும். தெரியுது பார்த்தீங்களா? இதை நெளியிறதை நம்ம ஒரு கரண்டி வச்சு சரி செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெயிட்டான கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. குழிக்கரண்டி இருக்குல்ல, இதில் ஒரு வெயிட்டான கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு இங்கே வந்து மோடு இருக்குது தெரியுதா? அவ்வளோதாங்க, சரியாயிருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக சரி பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நடுவில் மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், சூப்பராக உங்களுக்கு நல்லா பள்ளமாயிரும். நம்ம எண்ணெய் ஊற்றி சமைக்கல எண்ணெய் அங்கங்கே நிற்காமல் ஒரே இடத்துல வந்து நிற்கும். இப்படி சரி பண்ணலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.